Organica handmade குப்பை மேனி சோப்புங்க. இந்த சோப்பில் வந்து வேப்பிலை, துளசி, திருநீற்று பச்சிலை, அம்மான் பச்சரிசி, முருங்கை இலை, பப்பாளி இலை இந்த மாதிரி சோப் பண்ணியிருக்கோம். சோப் இந்த மாதிரி தாங்க இருக்கும். பியூர் ஆர்கானிக்குங்க. 100 கிராமுங்க. உங்களுக்கு நாங்கள் இந்த மாதிரி 6 வெரைட்டி சோப் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து ஆலோவேரா சோப் இந்த மாதிரி இருக்கும். எல்லாமே நாங்கள் வந்துங்க மாய்ஸ்சரைசிங்காக காஸ்டிக் சோடா பயன்படுத்தி மாய்ஸ்சரைசிங்காக விளக்கெண்ணெயும் உங்களுக்கு பசு வெண்ணெயும் கலந்துருக்கோம். கோகோனட் ஆயிலுங்க. ஏன்னா உங்களுக்கு வெறும் கோகோனட் ஆயில் மட்டும் பண்ணுனா ஸ்கின் ட்ரை ஆகும். அதனால் நாங்கள் வெண்ணெயும் விளக்கெண்ணையும் சேர்த்திருக்கோம். இதே மாதிரி மாட்டுப்பால் சோப்புங்க. அடுத்து நலங்கு மாவு 20 ஹெர்பல்ஸ் வச்சு பண்ணியிருக்கோம். எல்லாமே பன்னீர் ரோஜா, வெட்டிவேர், ஆவாரம்பூ, இந்த அஸ்வகந்தா, தேவாதம் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அடுத்தது ஆட்டுப்பால் சோப்புங்க. ஆட்டுப்பால் வந்து உங்களுக்கு பியூர் ஆட்டுப்பாலுங்க. இது வந்து எங்களுக்கு ஒரு சிவகங்கை மாவட்டத்துலேருந்து யூடியூப்பில் கிடச்சிதுங்க. உங்களுக்கு இந்த நம்பர் வேணால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு பின் பண்ணுறோம். அடுத்து வெறும் கோகோனட்டு ஆயில் சோப்புங்க. இது வெறும் பசு வெண்ணெய், விளக்கெண்ணெய் பயன்படுத்தி நாங்கள் இந்த கோகோனட் ஆயில் ப்ளைனாக பண்ணியிருக்கோம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் யார் வேணால் யூஸ் பண்ணலாங்க. நீங்கள் உங்களுக்கு உடனே உடனே என்னோடய வீடியோஸ் எல்லாம் உங்கள் வர பார்க்கணுன்னா ஆளுங்கிற பட்டனை, ஆளுங்கிற பெல்லை பட்டன் தட்டி விடுங்க. உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். Thank you.